மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற இருபத்தி ரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம். பிரதமர் மோடி அவர்கள் நேற்று சென்னை வந்திருந்தாங்க. இன்னைக்கு எங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கும் முதல்ல திருச்சி தான் போனாங்க.
திருச்சி திருச்சி முதல்ல திருச்சி தான். ஆ முதல்ல திருச்சி.
அதனால திருச்சி ஸ்ரீரங்கம் போய் அங்க இருக்கிற கோயில் இருக்குங்களே, அங்க வந்து வழிபட்டு இருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி அங்க ஒரு ரோட் ஷோ, அங்க மக்கள் எல்லாம் வந்து பார்த்து கையை செஞ்சுட்டு மக்களுடைய வரவேற்பெல்லாம் வந்து ஏற்றுக்கொண்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. கோயில போய் வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறாங்க. அதற்கப்புறமா எந்த கோயிலுங்க?
அதுக்கப்புறமா வந்து மாலையில வந்து ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து போய் அங்க வந்து வழிபட்டிருக்காங்க. அதற்கு முன்பாக அங்க கடற்கரையில வந்து அக்னி தீர்த்த கடற்கரையில வந்து புனித நீராடிட்டு உள்ள போய் கோயில்ல வந்து வழிபட்டிருக்காங்க திரு நரேந்திர மோடி அவர்கள்.
ஓகே
தமிழ்நாட்டுல வந்து நேற்று கேலோ இந்தியா போட்டியை வந்து தொடங்கி வச்சுட்டு தொடர்ச்சியாக ஆன்மீக பயணத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இன்று வந்து இரண்டு கோயில்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. இதை முடித்து கொண்டு அவங்க டெல்லி, அதாவது தமிழ்நாட்டை விட்டு கிளம்புறாங்க அப்படின்னு வந்து தெரியுது.
அப்படின்னு தெரிய வருது. இந்த பக்கம் வந்துட்டோம், ஒரு ஆன்மீக டூரா போட்டு போயிருவோம் அப்படின்னு நினைச்சிருப்பார் போல. நேற்று கேலோ இந்தியா ஸ்டார்ட் பண்ண கையோட இங்க வந்து இந்த மாதிரி கோயில்கள்லாம் வந்து தரிசனம் செய்திருக்கிறாரு. அவர் தரிசனம் செய்த வீடியோஸ், போட்டோஸ் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல வந்து போயிட்டு இருக்கு. அதை நாங்க உங்களுக்கு காட்டுறோம்.
ஸ்ரீரங்கத்துல போனார் இல்லைன்னா, ஸ்ரீரங்கம்ல திருவரங்கம்,
ஆமா. ம் ஓ, ஸ்ரீ சொல்ல மாட்டியா? இங்க இருக்க ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவெரும்பூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து திருவில்லிபுத்தூர். ஆமா, ஸ்ரீபெரும்புத்தூர் இருக்கு சென்னை பக்கத்துல, அது திருபெரும்புத்தூர்.
ஓகே, ஸ்ரீனிவாசன் இருக்காரு, எடிட்டர் இருக்காரு நம்ம ஆபீஸ்ல.
ஸ்ரீனிவாச திருபர
திருபரே இல்ல,
ஸ்ரீனிவாசா திருவாசா திருவாசா.
திருநிவாசன். ஓகே, இந்த மாதிரி அங்க ஏதோ என்ன கண்டென்ட்?
இல்லைன்னா கண்டென்ட் விட்டோம் பாருண்ணே. என்ன கண்டென்ட் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் கோயில் கூட போனாரா அங்க, சரிண்ணே திருவரங்கம்ண்ணே, அங்க கோயிலுக்குள்ள போயிட்டு அங்க ஒரு யானை இருக்கு, கோயில் யானை.
ம் ஸ்ரீரங்கம் வந்துட்ட. ஆ ம்
அந்த யானை வந்து இது வாசிக்குது, மவுத் ஆர்கன் வாசி.
மவுத் ஆர்கன்.
ஆனா இது படையப்பா மியூசிக்ண்ணே.
இல்ல, மவுத் ஆர்கன்னாலே அவரு தானே.
அவங்க வந்து ஓ தட் கோடி பேரா வந்து மவுத் ஆர்கன் வந்து அந்த யானை வாசிச்சுது. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பராமாயணம் வந்து பிரசங்கம் பண்றாங்க.
ஓகே, அதை வந்து ரசிக்கிறார்.
அதெல்லாம் வந்து கேட்டுட்டு அங்கிருந்து வழிபட்டுட்டு கிளம்புறாரு நரேந்திர மோடி அவர்கள். பிறகு இந்த வீடியோ பதிவாகிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து ராமேஸ்வரம் கோயில் வந்து வழிபட்டுட்டு இருக்காரு திரு நரேந்திர மோடி அவர்கள்.
ஓகே ஓகே, இந்த நேரத்துல தான் அவர் வந்து மோடி அவர்கள் வந்து கார்ல முன்னாடி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ரெண்டு என்ன மூணு நாலு அஞ்சு ஒரு அஞ்சாறு கார் தள்ளி, பத்து கார் தள்ளி annamalai அவர்கள் வர்றாரு.
இப்படியாக நிறைய போட்டோஸ் அது தொடர்பான ம் ம் சொல் ஆ பத்து பத்து காரணம் வராரு வரால ஓடி வராரு.
அது பத்து கார் தள்ளி அவர் கார் இருந்திருக்கும் போலப்பா.
சரி ம் என்ன
இப்படியே போய்கிட்டு இருந்தா என்னைக்கு மோடியை பாக்குறது, அதுக்குள்ள வந்து அவர் தாண்டி போயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்ல இருந்து இறங்கி annamalai அவர்கள் ஓடி போறாரு.
என்ன ஓடி போறதுக்கு அது காரணம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, மோடி அவர்கள் அங்க இறங்க போறாரு, ஓகேவா, நம்ம வந்து welcome பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கார்ல வந்து இறங்கி ஓடி வர Welcome பண்ணிடணும் அப்படின்னு சொல்றதுக்காக ஓடி வர்றாரு.
ம் ம் இறங்கி ஓடி அவர் இறங்குறதுக்குள்ள போய் welcome பண்ண அப்படிங்கிறார். போய் welcome பண்றாரு. அவர் என்னைக்கும் கேட்டார், ஐ said ஓகே annamalai.
அவங்க போட்டு அன்னைக்கு வந்து போட்டிருக்காங்க அவங்க கட்சிக்காரங்க, ஆற்றல் மிகு தலைவர்
ம் வேகமா ஓடி போறாரு. அதனால
ஓடி வர்றாருல, ஆற்றல் மிகு இளம் தலைவர் அப்படின்னு வந்து அவங்க போட்டிருக்காங்க.
சரி ஓகே.
இது
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
annamalai அவர்கள் நேற்று பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது udhayanithi அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி தொடர்பாக பேசும் பொழுது ஒரு வார்த்தை ஒன்று பயன்படுத்துறாரு. இந்த வார்த்தை மிக தவறான வார்த்தை, கொச்சையாக பேசுறாரு, பத்திரிகையாளர்களை இப்படிதான் பேசுவாரா அப்படின்னு பல பத்திரிகையாளர்கள் இன்னும் பலர்லாம் வந்து annamalai அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி அவர் பேசக்கூடாது, அது வந்து ஒரு இரட்டை அர்த்தம் உள்ள வார்த்தை, அதை எப்படி அவர் பயன்படுத்தலாம், ஆஹ் கொச்சையா பேசுவாங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பேசி நேற்று நம்ம தொடர்பா பேசியிருந்தோம்.
நம்ம பேசியிருந்தோம் பேசியிருந்தோம் ஸோ இப்படியாக அந்த சர்ச்சையை போயிட்டு இருந்தீங்களா?
ஆமா,
அது தொடர்பாக annamalai அவர்களை மேலும் கண்டிக்கும் விதமாக kanimozhi அவர்கள் திமுக இருக்காங்க இல்லையா,
என்னன்னு அடையாளம் kanimozhi அப்படின்னாலே ஒருத்தவங்க தானே, அலெக்சாண்டர்னா ஒருத்தவங்க தானே, ராஜராஜ சோழன்னா ஒருத்தவங்க,
அடையாளம் சொல்லணுமா? ஓகே ஓகே ம் என்னாச்சு? ஏன் எல்லாம் ஒன்றும் இல்லை. kanimozhi அப்படின்னு சொன்னாலே எனக்கு தெரியும் திமுகவை சேர்ந்தது kanimozhi அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டா போதும். இதுக்கு எதுக்கு அலெக்சாண்டர் போற
புரட்சி தமிழன்னா ஒருத்தர் தான்.
பதிவு பண்ண விட மாட்டேன் போல.
ஆமாண்ணே,
எவ்வளவு எவ்வளவுதான் இது ரெண்டு ரெமுனரேஷன் வாங்குறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே.
அப்புறம் ஏன் அதையே சொல்லிட்டே இருக்கிற நீ?
ஒரு பாமரை தமிழ், ஒரு பாமர தமிழன் தலைவனா இருக்கான்றத ஒரு மகிழ்ச்சி தானே
பாமர தமிழன். சரி ஓகேங்க, நீ சொல்ற உனக்கு விருப்பம். ஓகே, kanimozhi அவர்கள் எக்ஸ் தளத்துல என்ன பதிவு போட்டிருக்கிறாங்கன்னா, அண்மையில் பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் ஒரு மாநிலத்தின் அமைச்சர் குறித்தும் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் குறித்தும் தரம் தாழ்ந்த வகையில் பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. தொடர்ந்து இவ்வாறு ஒருவர் பேசி வருவது அரசியலின் தரத்தையே தாழ்த்துகிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு annamalaiக்கு தன்னுடைய கண்டனத்தை வந்து kanimozhi அவர்கள் தெரிவித்திருந்தாங்க.
உம்
இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக annamalai அவர்களும் எக்ஸ் தளத்துல தன்னுடைய பதிலடியை கொடுத்திருந்தாங்க. அங்க என்ன சொல்லியிருந்தாங்க annamalai அவர்கள் பாத்தீங்கன்னா,
ஆண்டாண்டு காலமாக தரம் தாழ்ந்த மொழியில் மட்டுமே பேசி பழகிய திமுகவினருக்கு எங்கள் பகுதியின் வழக்கு மொழி தவறாக தெரிவதில் வியப்பில்லை.
வட்டார மொழி.
ஆமா, வட்டார வழக்கு சரிங்களா? உங்கள் தந்தை மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி முதற்கொண்டு திமுக தெருமுனை பேச்சாளர்கள் வரை பேசும் தரக்குறைவான பேச்சை விட எந்த காலத்திலும் யாரும் யாரையும் தரக்குறைவாக பேசிவிட முடியாது. நீங்க பேசாதே இல்லை, நீங்க எவ்வளவு பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஒரு கட்சியில் இருந்து கொண்டு தரக்குறைவான பேச்சு பற்றி அறிவுரை கூறும் தகுதி உங்களுக்கு இல்லை. எந்தவித தகுதியும் அற்றவர்களுக்கு வெற்று விளம்பரம் மூலம் ஒரு பிம்பம் கட்டமைக்க முயல்பவர்களை பொதுச்சமூகம் இப்படித்தான் எதிர்கொள்ளும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வது நலம்.
இந்த ட்வீட் போடுறதுக்கு முன்னாடி நேற்று இரவே இது தொடர்பாக பத்திரிகையாளர் கேட்கிறாங்க.
ம்
அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா,
மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறார்.
மன்னிப்பு கூந்தலே கேட்க முடியாதுன்றார்.
ஒரு தடவை அந்த மாதிரி ஆபாசமா பேசிட்டீங்கன்னா பிரச்சனையாகுது. மறுபடியும் அதான் பேசுவீங்களா?
ஏன் அவர் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு முன்பாக சில விளக்கங்கள் கொடுத்திருந்தார்.
ம் ஓகே.
எங்க ஊர் சைட்ல இன்னமும் அந்த வார்த்தையை வந்து நாங்க பயன்படுத்திட்டு தான் இருக்கோம்.
ம் எதுக்கு பயன்படுத்துறீங்க? எங்க ஊர் சைடு கூட பயன்படுத்துவாங்க சார்.
நான் அதுதான் வந்து என்னன்னா, சில ஊர்ல அது இரட்டை அர்த்தமாக இருக்கிறது, எங்க ஊர்ல அது வந்து நார்மல் மொழியாக இருக்கு.
அதனாலதான் நாங்க அப்படிலாம் ஏன் பயன்படுத்துறீங்கன்னு சொல்றோம். எங்க ஊர்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. நார்மல் மொழியா எது எதுக்கு சொல்லுவாங்க சொல்லுங்க பாப்போம்.
மட்ட அது வந்து மாடு பால் கறக்க போறோம் இல்லையா, அப்போ வந்து அந்த மாடு வந்து இல்லைங்க இது கண்ணுக்குட்டி ஊட்ட விடுறது, அதுக்கப்புறம் அது வந்து பிடிக்கிறது, அது அப்படின்னு இந்த விளக்கம் கொடுக்குறாரு.
ஆமா, மாடு பால் கையில இருந்து தானே கறக்குறோம். ஓ அது ஓகே ஓகே. ஓ அப்போ பல்லு படாம பாத்துக்கன்னு சொல்லுவாங்களாமா?
ஆமா, அது மாதிரி வந்து சொல்றாரு, விளக்கத்தை சொல்றாரு. எங்க ஊர்ல வந்து இது வட்டார வழக்கா நாங்க பயன்படுத்துறோம், அது கூட தெரியாதா உங்களுக்கு?
ம் அப்படின்னு இவரு.
உங்களுக்கு வந்து வன்மம், அதனால இந்த விஷயத்துக்கு நான் வந்து மன்னிப்பு கூந்தல் கேட்க முடியாதுன்றாரு.
சரி ஓகே,
ஓகேவா? அதன் பிறகாக தான் இந்த ட்வீட் இதெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு.
இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. சரி ஓகேங்க, என்னங்க என்ன என்னங்க பண்றது இதெல்லாம்?
இப்படி இப்படி போயிட்டு இருக்குன்னு ஏன்னா நம்ம என்னென்ன பண்றது?
சரி ஓகே.
kanimozhi அவர்கள் வந்து annamalai அவர்கள் பேசின பேச்சு மட்டும் தான் பார்த்தாங்களா?
ம் வேற யார் பேசின பேச்சு பார்க்கணும்?
இந்த சைதை சாதிக்குன்னு ஒருத்தர் திமுக இருக்கார், பேச்சாளரா அவரு,
அவர் அவருக்கு இப்ப அவருக்கு இப்ப மேடையை கொடுக்கறது கிடையாது.
மேடையை கொடுக்கறது இல்லையா?
அவர் தவறா பேசினாரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு மேடையே கிடையாதுன்னு சொல்லிட்டோம்.
என்ன சும்மா பேசிக்கிட்டு இருக்காரு எல்லா மேடையில அவரு.
பேசல பாக்குறது இல்லையே.
இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தாருன்னு
அவரெல்லாம் இப்ப கட்சியில இருக்காரானே தெரியல.
தெரியல,
அவர் ஒரு முறை வந்து கவர்னரை பத்தி பேசினாரு, அதோட அவரை
வெற்றி கொண்டான் இருந்தார் தெரியுமா?
அப்போ அந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்ல, அந்த காலத்துல எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க.
ம்
அது அப்ப வேற. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாரும் வந்து படிச்சு முன்னேறி அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது என்ன ரீசெண்டா ஆஹ் என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு அதெல்லாம் ஒண்ணும் சொல்லலையே.
தீப்பொறி ஆறுமுகம். சரி சரி ரீசெண்டா சொல்லிட்டா, அண்ணன் udhayanithi அவர்கள் பேசின பேச்சு தெரியுமா? என்ன பேசினாரு? எடப்பாடி அவர்கள் எப்படி பதவி வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு அருவருக்கத்தக்க வகையில பேசியிருந்தாருன்னு கண்ணன் எழுந்துச்சு.
ஏப்பா அதெல்லாம் என்ன டபுள் மீனிங்? நீங்க கண்டனி நீங்க கண்டிச்சிருப்பீங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இல்லைன்னா இப்படி பல தொகுப்புகள்லாம் சேர்த்து திமுகவினருடைய ஆபாச பேச்சுக்கள்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
சேர்த்து போயிட்டு இருக்கு. நம்ம சேனல்லையும் தொடர்பாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வந்து நீங்க பாத்துக்கோங்க.
அதையும் நீங்க பாருங்க. இப்படி வந்து கருத்து மோதல் வந்து போயிட்டு இருக்கு.
ஸோ இருக்கலாம்ங்க.
சரி சரி
நீங்க தான் சொன்னீங்க நீங்க வந்து அறுபது ரூபாய் அரசியல் பண்றீங்க அப்படின்னு. ஆனா எங்க கட்சியில அறுபது ரூபாய் பேசுறாங்க, விட்டு பிறகு நீங்க தானே தூய்மையான அரசியல் பண்ண வந்தீங்க, நீங்க எப்படி பேசுறீங்க அப்படின்னு பலர் கேட்கறாங்க.
சரி kanimozhi அவர்கள் சென்னையில ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறாங்க.
இப்படியா போயிட்டு ஐயோ போதும்பா, பல்லாயிரம் தடவை சொல்லிட்டேன்,
என்ன சொல்லிடுறேன், கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்துல பெண் காவலருக்கு ஒரு திமுக நபர் வந்து பாலியல் சீண்டல் கொடுக்குறாருங்க.
தவறுதெல்லாம் நடந்து போச்சுப்பா, தப்பு தான், அதுக்கு என்ன பண்ண முடியும்? நாங்க என்ன அங்கீகரிக்கவா செய்யறோம்?
என்னங்க இது? என்ன அங்கீகரிக்கிறீங்க?
என்னங்க
அங்கி துண்டு பெல்ட்டுன்னு என்ன இது? What is this? Unfair.
சரி, இப்படிதான் வந்து அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எப்படியும் நாளைக்கெல்லாம் அதெல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல
மறப்பது தானே மனித இயல்பு, நினைவுபடுத்துவது போராளியின் கடமை.
போராளிகளின் கடமை.
நாங்க நினைவுபடுத்துவோம். ஏன் நீங்க போராளிகளா என்னடா சொல்றீங்க நீங்க கேட்க கூடாது. போய் அந்த தொகுப்பை பாருங்க, நம்மளுடைய சேனல்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு இன்டர்வியூஸ் வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு, பல்வேறு நிகழ்வுகள் குறித்து. அது எல்லாத்தையும் நீங்க கண்டுகளியுங்கள்.
நாளைக்கு சேலத்துல ஒரு மிகப்பெரிய மாநாடு நடக்க இருக்கிறது.
திமுகவுடைய
திமுகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இளைஞரணி சார்பில் நடத்துறாங்க.
இளைஞரணி
ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்து பயங்கரமா இருக்கு.
களைகட்டு தான் சேலம். அப்பெல்லாம் சொல்லுவாங்க திருச்சியில மாநாடு போட்டா திருப்புமுனையை தரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இப்ப சேலத்துல மாநாடு போட்டிருக்காங்க.
சேலத்துல மாநாடு போட்டிருக்காங்க.
அது என்ன செஞ்சு விட போகுதுன்னு தெரியல. என்ன செஞ்சு
சேலம் சேலை கிடைக்கலன்னா விட்டுரு, அது என்ன சே அதுல போற
அப்படி உட்காந்து வருவோம்ல நம்ம.
நல்லாவே இல்லை.
பரவாயில்ல ஓட்டம்.
சரி ஓகே, இந்த மாதிரி வந்து சேலத்துல மாநாடு நடக்க போற இடம் வந்து பிரம்மாண்டமா தயாராயிட்டு இருக்கு.
ஆமா,
அது எப்படி தயாராகுது, எந்த மாதிரியான அந்த பேனர்லாம் வச்சிருக்காங்க, செட் எப்படி போட்டிருக்காங்கிற போட்டோஸ் வீடியோஸ் வந்துட்டு இருக்கு.
செட்டு
ரொம்ப பயங்கரமா இருக்கு. பெரியார் அவர்களுடைய புகைப்படம், அண்ணா அவர்களுடைய புகைப்படம், கலைஞர் அவர்களுடைய புகைப்படம், ஸ்டாலின் அவர்களுடைய
நரேந்திர மோடி அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வந்தாரு சென்னைக்குன்னு, அவ்வளவுதான்.
ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம், அண்ணன் udhayanithi அவர்களுடைய புகைப்படம்லாம் வந்து பயங்கரமா பெரிய பெரிய பேனர்ல அப்படி ஒரு கோட்டை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதிமுக மாநாடுக்கு போட்டாங்களே அந்த கோட்டை, அதெல்லாம் விட பயங்கரமா இருக்கு தம்பி.
மதுரை ஆ
செம்மையா பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த மாநாட்டு திடல் இருக்கு இல்லையா, மேடை, அந்த மேடைக்கு பின்புறம் ஒரு ஒரு ஓய்வறை கட்டியிருக்காங்களாம்.
ஆமா. ஓ ஓகே ஓகே.
அது என்ன மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னா, கோபாலபுரம் இருக்கு இல்லையா கலைஞர் வீடு, அந்த வீட்டு செட்டப்ல வந்து கட்டியிருக்காங்களாம்.
ம் ஓ அந்த செட்டப்ல.
அங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுக்க வந்து அது ரெடி பண்ணியிருக்காங்களாம்.
சரி, ஓகே. இது ஒரு பக்கம் இருக்க, இது தொடர்பாகத்தான் முன்னாடியே வந்து udhayanithi ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் கேட்டிருந்தாரு, எப்பவுமே வந்து இந்த மாதிரியான இளைஞரணி வந்து நடத்த மாட்டாங்க, மாநில மாநாடுகள்லாம் பேரண்ட் பாடி தான் நடத்தும், தி திமுக நடத்த அப்படின்னு சொல்லுவாங்க.
பாத்தீங்களா? ஆமா, dmk நடத்துதுதான் சொல்லுவாங்க. ஆமா
ஆனா எப்படி ஒரு அணி கிட்ட வந்து கொடுத்தாங்க அப்படிங்கும்போது தலைவர் அவர்கள் எங்க மேல நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு udhayanithi அவர்கள் சொல்றாரு.
ஆமா.
நாங்க இதை
இதற்கு இதற்கு முன்பாக வந்து ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி தலைவராக இருக்கும்பொழுது நடத்தினாங்க. இது இரண்டாவது தடவை udhayanithi அவர்கள் இருக்கும்போது நடத்துறாங்க.
அப்ப அவர் நடத்தினாரு, இப்ப இவர் நடத்தினாரு. அப்ப சொன்னாரு, தலைவர் அவர்கள் வந்து எங்க மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கிறாரு, எங்க மேல நம்பிக்கை, சாரிப்பா நம்பிக்கை வச்சு எங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறாரு, நாங்க இதை வந்து வேற லெவலில் பண்ணி காட்ட போறோம், செம்மையா இருக்கு.
நம்பிக்கைண்ணே. ம்
எத்தனை லட்சம் பேர் வருவாங்க,
அஞ்சு லட்சம் பேர் கிட்ட திரள்வாங்களாம்.
கின்னஸ் ரெக்கார்டுக்கு வந்து நாங்க எய்ம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
அதுக்கு ஏற்பார் போல பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்கு. மெனுலாம் என்ன தெரியும்ல, என்ன யார் சொன்னா வெஜ்ஜுன்னு?
மெனுலாம் வெஜ்ஜு தான்றாங்க. பார்த்தேன். நான்
வெஜ்ஜு போடுறதுக்கு இது என்ன ஏடிஎம்கேவா?
நான்வெஜ்ஜா?
நான்வெஜ்ஜு தான்.
ஆ
பின்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம் பொட்டலம் போட்டுட்டு இருப்போம்னு நினைக்கிறியா தம்பி? திமுக பொதுக்குழு செயற்குழு இந்த உள்ளரங்க கூட்டத்துக்கு ஆஹ் இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கும்ல ஒரே அரங்கத்துல, திமுக அரங்கத்துக்குள்ள நடக்கும்ல, அதுக்கே எப்படி போடுவாங்க தெரியும்ல?
ஏட்டா எதிர்கட்சியில பொட்டலம் போடக்கூடிய ஆள்றா நாங்க அப்படின்னு. ஆமா, உள் உள் அரங்கம், அதுக்கே நான்வெஜ் தான்.
பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் போடுவாங்க.
ஆ சரி, நான் என்ன சொல்றேன், அந்த மாநாட்டினுடைய திடல் இருக்கு இல்லையா, அது ஓப்பனிங்ல நான் வெளியில ஒரு பூத் மாதிரி ரெடி பண்ணி டாஸ்மார்க் அப்படின்னு போட்டு ஒரு ஒரு தற்காலிக செட்டப்பா ரெடி பண்ணா அமௌண்ட் வந்து அரசாங்கத்துக்கு வரும்ல.
இதுக்கெல்லாம் பிரியாணி. ம் ஆ ஆ ஆ போடலாம் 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 போடலாம். நம்ம கட்சிக்காரங்க சரக்கு அடிக்க மாட்டாங்கப்பா. போட்டு எதுக்கு சும்மாவே உட்காந்துட்டு இருப்பாங்களா? அங்க ஒரு ஸ்டால் போட்டு பாட்டில்களை இறக்கி வச்சு ஒரு ஆளை போட்டு எதுக்கு வேஸ்டா காலைலன்னு சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கா?
குடிக்க மாட்டாங்க, மோந்து பார்ப்பாங்களா?
அதெல்லாம் போட மாட்டாங்க. அப்பப்ப சரக்கு போடுவாங்க, ரொம்ப கம்மியான ஆட்கள். அதுவும் மாநாட்டுக்கு வந்து சரக்கு போட மாட்டாங்க.
அச்சா, என்னண்ணா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, திராவிட முன்னேற்ற கழகம், அவ்வளவுதான்.
மாநாட்டுக்கு வந்து கண்ணியம், கட்டுப்பாடு அப்படி போயிட்டு இருக்காங்க. அதனால டாஸ்மாக்லாம் வேண்டாம், பிரியாணி மட்டும் போடுவாங்க.
பிரியாணி போடுறாங்க.
இப்ப போடுவோமா டிக்கெட்டு?
எதுக்குண்ணே?
இப்ப ரெட் பஸ்ல சேலத்துக்கு போட்டுருவோம்.
என்ன என்ன படத்துக்கு? சேலத்துக்கா? சேலத்துக்கு ஏன் படம் பாக்குறேன்? இங்க படம் பார்க்கலாமே.
ஏய் மத்தியானம் போய் பிரியாணி திம்போம்டா.
ஓ, சேலத்துக்கு போலான்ற.
ஆஹ் போவோம்.
நான் என்ன சொல்றேன், நீ டிக்கெட்லாம் போட வேண்டாம், தேனாம்பேட்டில் இருக்க அண்ணா அறிவாலயத்துக்கு போய் நின்று ஓட்டு போயிடுவாங்கல்ல.
ம் அவங்களே கூட்டு போயிருவாங்க.
ஸ்டாலின் ஐயா போவாரு, அவர் பின்னாடி காரில் ஏறி நம்மளோட போக வேண்டியது.
ஆமா அதுவும் கரெக்டு தான். இல்ல புரியல, ஸ்டாலின் ஐயா பின்னாடி கார்ல என்ன எப்படிடா ஏத்துவாங்க
இவனை பாதல் தெரிஞ்சது இல்ல, நம்ம ஆள் தான் திமுக காரன் அப்படின்னு.
என்னன்னு தெரியுது அப்படிங்கிற. போய் பார்க்கவா?
ஆமாண்ணே. ஆ, அதுவும் இல்லாம ரெண்டு இரநூறுவா தராங்களாம். இரநூறுவா தராங்கண்ணே.
கொழுப்பு அதிகமா போச்சு. சரி, இப்படியா போயிட்டு இருக்கு. இப்போ அந்த அங்க அமைப்புலாம் வந்து எப்படி ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற போட்டோஸ் ரிலீஸ் ஆகும் பொழுது இன்னொரு போட்டோவும் வந்து ரிலீஸ் ஆகுது. அது என்ன அப்படின்னா, udhayanithi அவர்களுடைய மகன் இன்பன் udhayanithi வந்து அங்க வந்திருக்காப்ல ஒரு விசிட்.
என்னன்னா விசிட்ண்ணே.
அது ஏன்னா ஃபோன் பண்ணியிருப்பாரு உதயணனுக்கு, டாடி போர் அடிக்குது டாடி.
மூணாவது மாநில மாநாடு நடத்த போறாருல அவரு.
தளபதியார் ஃபர்ஸ்ட் மாநாடு, அண்ணன் udhayanithi ரெண்டாவது மாநாடு, மூணாவது மாநாடு யாரு?
அது மாநாடு தம்பி நடத்தட்டும், சிறப்பாக நடத்தட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணன் udhayanithi உடைய மகன் இன்பநிதி.
அவர் வந்து இப்போ உடனே பாத்தீங்களா இதுக்கு எதுக்கு இவர் வராரு, கட்சி நிகழ்வுல இவருக்கு என்ன வேலை, உடனே வந்து ஆ பாத்தீங்களா வாரிசு அரசியல், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன வேலை? வாரிசு அரசியலா?
தம்பி போன் அடிச்சிருப்பாரு, டேடி எங்க இருக்கீங்க, எனக்கு போர் அடிக்குது. போர் அடிச்சதுன்னா கட்சி பணி பார்க்கணும், நேரா நேரா சேலம் வந்துரு, போய் அங்க எல்லாம் எப்படி நடக்கு பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
விளையாடக்கூடாது, போய் கழக பணியை பாருங்க. சொல்ல
அதனால தம்பி வந்திருப்பாரு, பார்த்திருப்பாரு. ஸோ அதை வந்து யாரும் பெரியப்படுத்த வேண்டாம்.
எப்படி இப்ப நம்ம போய் பாக்குறோம் இல்லையா? ஓ, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா
இப்ப நம்ம போய் பார்த்தோம், ஆனா நம்ம போய் பார்த்தோம்னா உங்க போட்டோ எடுத்து போட மாட்டாங்க, மகாபிரபு வந்தாருன்னு போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
ஏன்னா நம்ம செலிபிரிட்டி கிடையாது.
ஆமா, செலிபிரிட்டி,
தம்பி செலிபிரிட்டி, மிகப்பெரிய அமைச்சருடைய மகன், முதலமைச்சருடைய பேரன்.
மிகப்பெரிய அமைச்சரா? அது என்ன மிகப்பெரிய அமைச்சர்?
மிகப்பெரிய அமைச்சர்னா பெரிய துறை இருக்குல்ல, விளையாட்டுத்துறை, அதனால சொல்றேன்.
நிதித்துறையோட பெரிய துறையா?
ஆஹ் அது அப்படியும் சொல்ல முடியாது.
ஆ சரி, ரைட்டு. ஆ சரி, பேரன்பன், பேரன் இல்ல.
சரி ஓகே, முதலமைச்சருடைய பேரன் பா, போப்பா என்னடா சொல்றான். அதனால போட்டோஸ் வெளியா இருக்கு. ஸோ நீங்க வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு இதை பேசணும் அப்படின்னா அவருக்கு ஏதாவது பதவி கொடுக்கும் போது பேசுங்க, அதுக்கு முன்னாடியே பேசாதீங்க அப்படிங்கிறது
ஆமா, கொடுக்கும்போது கொடுக்கும்போதும் பேசும், இப்பயும் பேசுன்றாங்க.
அப்படி சொல்றாங்களா?
ஆமா சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
யோசிக்கணும். ம்
இப்போ வந்து ஈவினிங்ல வந்து ஆடலும் பாடலும் போட்டிருக்காங்களாம்.
ஆ
ஆமா, திடல்ல. திடல்னா நீங்க அந்த தீவு அங்க அங்க சேலத்துல ஆடலும் பாடலும் மக்களை மகிழ்விக்கிறாங்க.
தீவுத்திடல் இல்ல, அப்படி ஆடலும் பாடலா? சரி, என்டர்டெயின்மெண்ட் தானேங்க. என்னங்க சினிமா பார்க்க போவீங்க, ஆடல் பாடல் பார்க்க மாட்டீங்களா?
கொள்கை கொள்கை.
சினிமா பார்த்தா கரெக்டு, ஆடல் பாடல் பார்த்தா தப்பா?
சரி சரி, ஆடல் பாடல் அரைக்குறையா ஆடிட்டு இருக்காங்களாம்.
இல்ல புரியல எனக்கு. நீ பார்த்த.
வீடியோ ரிலீஸ் ஆயிட்டு இருக்குல்ல.
இதே இளைஞரணி மாநில மாநாடு தொடர்பாக இன்னொரு செய்தி இருக்கிறது. என்ன அப்படின்னா, திமுகவை சேர்ந்த முக்கியமான நபர்கள், கட்சிக்காரங்க எல்லாருமே, கடைக்கோடி தொண்டர்கள்ல இருந்து மிக முக்கியமான தலைவர்கள் வரைக்கும்.
என்னன்னா, ஆமா, ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்கள் வந்து தொடர் சுடர் ஓட்டத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க.
ஆமா, அந்த சுடர் ஓட்டம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்கூலு, காலேஜ், அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது ஒலிம்பிக் கேம்ஸ் அப்படின்னா வந்து அந்த ஒலிம்பிக் டார்ச் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏத்துவாங்க. அப்படியே ரொம்ப தூரம் கொண்டு போயிட்டு ஒரு ஓரத்துல ஒண்ணு வச்சிருப்பாங்க, அதுல இருந்து ஏத்துவாங்க. அது போல திமுக காரங்கெல்லாம் வந்து அதை தூக்கிட்டு வந்து போயிட்டு இருக்காங்க.
இப்ப தமிழ்நாட்டில இருந்து போற சுடர் பூரா போய் சேலம் மாநாட்டுல கொட்டி எரிய வச்சு அதுக்கப்புறம் வந்து ஆரம்பிப்பாங்க.
சரி ஓகே, இதுதான் வந்து நடக்க போகுது. இந்த நிலையில தான் பாத்தீங்க அப்படின்னா ponmudi அவர்களுடைய தலைமையில திமுக காரங்க சிலர் போறாங்க. அப்போ வந்து கோஷம் போட்டுக்கிட்டே போறாங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே இளைஞரணி செயலாளர் உதயா வாழ்கவே.
உம் udhayanithi வாழ்கவே, உதய போடுங்க, இதானுங்க.
செமையா இருக்குல்ல, அப்படியே கத்திட்டே போறாங்க. இப்ப என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீங்க தானே சார் கத்திட்டே போனது ponmudi சார், உங்களோட வயசு என்ன சார்?
ஆமா, எங்க வயசு வந்து எழுபது தாண்டி போயிட்டு இருக்கு.
எழுபதை தாண்டி போச்சு. இப்ப ரீசெண்டா கூட கோர்ட்ல சொன்னீங்க, இந்த மாதிரி வயசை வந்து சொன்னீங்க.
கோர்ட்ல சொன்னா உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொன்னோம்.
ஆமா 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 ஆமா. சரி, ஆனா udhayanithi அவர்களோட வயசு என்ன சார்?
அவருக்கு நாற்பத்தஞ்சு இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். ஆனா நீங்க வாழ்க வாழ்க சொல்றீங்க, அது
என்னன்னா அதை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து வயசு என்பது இங்க முக்கியம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துல. கொள்கை, கரிஷ்மா,
உங்களுக்கு தெரியாத கொள்கையா சார்?
கம்முன்னு இருப்பா.
உங்களுக்கு அப்புறம் வந்து அவர் கொள்கையை படிச்சிட்டாரு.
இது எல்லாம் ஒன்னா இருக்கணும். கொள்கை, கரிஷ்மா, வண்டி அது இல்ல, மக்கள் ஈர்ப்பு.
கரிஷ்மா ஏன்ட்ட இருக்கே? ஆஹ் அது இல்லையா? ஓ,
ஓகேவா? எதிரிகளை நடுநடுக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமா இருக்கு.
இதெல்லாம் அவருக்கு அதிகமா இருக்கு. அதனால வயது பேதமின்றி கொள்கை பிடிப்போட உறுதியாக கட்சிக்காக போராடக்கூடியவரை வாழ்க வாழ்கன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது.
அவ்வளவுதான். இப்ப நானே ஏத்துக்கிட்டேன் அப்படின்னா வேற என்ன சொல்ல முடியுமா?
வேற யார் என்ன சொல்ல முடியும்? நீங்க மூத்தவர், வேற யார் இருக்கா?
அவ்வளவு முடிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் முதலமைச்சர் தலைவர் தான் இருக்காங்க.
துரைமுருகன் அண்ணனே சொல்லிட்டாரு.
ஆமா, அப்புறம் என்ன இப்போ?
ஆமா, அடுத்து அமைச்சரவை, அடுத்து udhayanithi அவர்களுடைய அமைச்சரவையில் நான் இருக்கணும் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பேசுவீங்க நீங்க?
கரெக்டா கரெக்ட் தான்.
என்ன பேசுவீங்க?
சரி ஓகே, முடிச்சுக்கலாம்.
சரண்டர் தான். அவனை போயிட்டு போயினே இருக்க வேண்டியதுதான்.
ஓகே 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 என்னால வந்து அவங்களுடைய கட்சி கொள்கை இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். எனக்கு என்ன சார் உங்க அனுபவம் நீங்க சொல்றீங்க, எனக்கு என்ன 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 கை பிடிச்சி இழுத்துட்டு போய் நீயும் சொல்லு அப்படின்னா சொன்னீங்க.
ஆ
இல்ல இல்ல, நான் பாட்டுக்கு வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணிட்டு போயிடுறேன் சார்.
சொல்ல சொல்லல. வரியா?
எங்க சார் முழக்கமா?
முழக்கம் ரெண்டு போடலாம்.
ஆ வரேன். பிரியாணி தருவீங்களா?
பிரியாணியா? என்ன தம்பி பிரியாணி? ஆ தம்பி, வான்கோழி இல்ல உனக்கு.
வான்கோழி பிரியாணி வேணும் சார்.
சரி, அது வேண்டாம் நினைக்கிறேன்.
சரி ஓகே, வரல சார், வேலை இருக்கு சார் ஆஃபீஸ்ல. நீங்க போயிட்டாங்க, நான் வீடியோஸ்ல பாக்குறேன், மாநாடை நான் பாக்குறேன்.
வேலை இருக்கா? சரி, நீ வீடியோலாம் பாரு தம்பி. ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணணும், ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஓகேவா? நாற்பதுக்கு நாற்பது என்பது நம்மளோட இலக்காக இருக்கணும்.
ஆனா
ஆஹா, நான் போயிட்டு இருந்தேன். அப்போதான் சீனா போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து எதிர வந்து வாஸ்கோடகாமா, சி வாஸ்கோடகாமாவா வாஸ்கோடகாமா வந்துகிட்டு இருந்தாரு. அப்போ வந்து நான் என்னப்பா இல்லைங்க, வாஸ்கோடகாமா வந்துகிட்டு இருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல.
பரிதாபங்கள் வீடியோ பார்த்துட்டு வரியா?
தொண்ணூத்தி மூணுலயே நான் பிறந்துட்டேன்.
அடுத்த கண்டென்ட்டுக்கு போலாம். அடுத்த கண்டென்ட் என்ன அப்படின்னா, தமிழக பாஜக தரப்புல இருந்து நூறு நாட்கள் நூறு கேள்வி அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டுட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு அவங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்பது மிக முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுகிறது.
என்னன்னா, ஆமா, என்சிஆர்பி ரிப்போர்ட் அடிப்படையில ஒரு கேள்வி வந்து அவங்க கேட்டிருக்காங்க.
அந்த முக்கியமான கேள்வி எஸ்
தமிழ்நாட்டையும் ஊபியும் வந்து கம்பேர் பண்றாங்க எப்படி இருக்குன்னு.
கம்பேர் பண்றாங்க எப்படி இருக்குன்னு, சரிங்களா? எதுல சொல்றாங்க அப்படின்னா, தேசிய குற்ற ஆவண காப்பகம் தரவுகளின்படி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களில் பத்தொன்பது புள்ளி ஒன்னு சதவீத குற்றவாளிகள் மட்டுமே தண்டிக்கப்படுகின்றனர்.
ம், மத்ததெல்லாம் என்னாச்சு?
புரியுதுங்களா? மத்ததெல்லாம் என்னாச்சு, தண்டிக்கப்படுறது இல்ல.
முடிஞ்சு போச்சு.
இதுவே உத்தரப்பிரதேசத்தில் எழுபது புள்ளி எட்டு சதவீத குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்றனர். அங்க எழுபது, இங்க பத்தொன்பதா இருக்கு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர முடியா கையாலாகாத அரசாக திமுக ஆட்சி இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார்கள். அவங்களும் வந்து நூறு நாள் நூறு கேள்வி அப்படின்னு தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிட்டே இருக்கிறாங்க. திமுக அரசு தரப்புல இருந்து எந்த பதிலும் அந்த மாதிரி தெரியவில்லை. ஏனென்றால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க ஆளுங்கட்சி, எதிர்கட்சியா நீங்க?
மொத்தமா கேளுங்க. ம், எதிர்கட்சி
எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, எத்தனை எம்எல்ஏ இருக்கு? நாலு எம்எல்ஏ, அதுவும் அதிமுக கூட கூட்டணி வச்சனால வந்துச்சு. நீங்க வந்து ஸ்மால் பாய்ஸ், எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் கட்சி. நீங்க நீங்க கேள்வி கேட்டுட்டே இருப்பீங்க, நாங்க பதில் சொல்லிட்டே இருப்போமா?
எடப்பாடி அவர்களே கம்முன்னு இருக்காரு.
கம்முன்னு இருக்காரா தம்பி? நீ புரட்சி தமிழருடைய தொண்டன், உனக்கு மறந்து போச்சா?
ஐயோ அப்படி இல்ல, நான் சாரி, நான் இல்ல சொல்றேன் ஃப்ளோல.
அவங்க ஒரு மாதிரி கேள்வி கேட்கறாங்க, இவங்க ஒரு மாதிரி கேள்வி கேட்கறான்னு வச்சுக்கோ.
ம் ம்
நீங்க அதனால நூறு கேள்வியும் கேட்டு முடிச்சுட்டு முடிச்ச உடனே சொல்லுங்க, ஒரே பேப்பர்ல நூறு கேள்விக்கும் கட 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 கடன்னு பதிலளி பிடிங்க.
ம் சொல்லுங்க. முப்பத்தஞ்சு pass.
Hundred answers. Who are you? எனக்கு மார்க் போடுறது நீ யார்?
இல்ல இது சொன்னேன்.
ஸோ அப்படியா போயிட்டு இருக்கு. இவங்க கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அரசு தரப்புல இருந்து வந்து பதில்கள் வர்றதில்லை. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்ப்போம். இந்த கேள்விகள் தொடர்பாகவும் அரசாங்கத்திட்ட இருந்து பதில் வருமா வராதா அப்படிங்கிறது தொடர்பாகவும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, டிடி தமிழ். டிடி தமிழ் தானப்பா?
ஆ, டிடி விஜய் இல்லையா?
டிடி விஜய் இல்லையா?
டிடி விஜய் டிவில இருக்காங்களே, டிடி
விஜய் டி, அந்த டிடி இல்லைங்க, இவங்க தூர்தர்ஷன்.
தூர்தர்ஷன் பொதிகைண்ணே.
தூர்தர்ஷன் வந்து டிடி.
ஆ பொதிகை அது வந்து புது பொழிவுடன் தூர்தர்ஷன், புது பொழிவுடன் டிடி தமிழ் அப்படின்னு.
புது பொலிவு. ம் நாற்பது கோடி ரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணிருக்காங்க. ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு போட்டி போடும் அளவுக்கு வந்து இது ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடி ஆகி முடிச்சிருக்காங்க.
ஓகே,
பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வந்து மக்களுடைய பார்வைக்கு விரைவில் வருகிறது.
சூப்பர் சிங்கர் வருமா?
சூப்பர் சிங்கர் வராதுங்க, அதான் அவங்க சொல்றாங்க.
கனெக்ஷன்ஸ் வருமா? ரெடி ஸ்டெடி போ வருமா?
இதெல்லாம் கலாச்சாரத்தை சீர்குலைக்கிற வேலை.
மானாட மயிலாட, அப்ப அதெல்லாம் அதுல வராதா?
என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலாச்சாரம் தொடர்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்படும்.
சூப்பர் சிங்கர்லாம் வராது,
சோ அது கூட பரவாயில்ல. மக்க ஒரு ஒரு சாமானியனுடைய கனெக்ஷன்ஸ் எல்லாம் பண்றது என்ன எனக்கு புரியல எனக்கு.
பரவாயில்ல. கனெக்ஷன்ஸ் கிடையாதா? ரெடி ஸ்டெடி போ கிடையாதா? சரி, ஓகே. டிடி வந்து ஒரு புது பொலிவுடன் வந்திருக்குது. ஸோ நீங்களாம் டிவியில பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நாங்களாம் வந்து இந்த ஒளியும் ஒளியும்லாம் பார்த்தது கிடையாது.
ஆமா, அதுக்கு அடுத்து இந்த ஜென்ரேஷன்
ஆமா, அடுத்த ஜென்ரேஷன் நாமெல்லாம் வந்து இந்த பவர் ரேஞ்சர்ஸ், டிராகன் பூஸ்டர், அப்புறம் வந்து my dear பூதம், இந்த இதெல்லாம் வந்தோம்.
இது போன்ற இதெல்லாம் வந்து பார்த்து தான் வந்து வளர்ந்தோம்.
ஆமா, அதனால வந்து இந்த ஒளியும் ஒளியும் கான்செப்டும் திரும்ப வருதுன்றாங்க.
ஆமா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.